Murga Murga போற்றி.
Om Saravana bhavan.
Om Saravana bhavan. என் அன்பு குழந்தையே, கவலைப்படாம இரு.
என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் வேண்டி மிச்சம் வைத்த ஒரு கடன் மீதி இருக்கிறது.
அந்த நான் இந்த நாள் தான். கவலை கொள்ளாமல் காலங்களை கடந்து சென்று கொண்டே இரு.
அதை திரும்ப செலுத்த வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. அது செலுத்தினால் உன் மனக்குழப்பம், உன் மனபாரம் எல்லாம் நீங்கும்.
யார் சொல்வதையும் காதில் வாங்கிக் கொள்ளாதே. உன்னுடைய அப்பன் என் மீது உனக்கு நம்பிக்கை உள்ளதல்லவா?
உடனே வந்து அந்த கடனை திருப்பி அடைத்துவிடு. உன் பாதையில் குறுக்கிட்ட தடைகளையெல்லாம் நான் கலைத்து விட்டேன்.
பேசுபவர்கள் பேசிக்கொண்டு போகட்டும். நான் இருக்கும் வரை உனக்கு எந்த கெடுதலும் நெருங்காது.
உன் வாழ்வினில் மெல்ல மெல்ல புது ஒளியை நான் பரவச் செய்கின்றேன்.
நான் என்ற அகம்பாவம் உள்ளவர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
நீ எத்தனை அன்பாக என் மீது பக்தி கொண்டு என்னை வணங்குகின்றாய் என்று எனக்கு தெரியாதா?
உன்னுடைய இன்பத்திலும் துன்பத்திலும் அவங்க பங்கு கொள்ளவே மாட்டாங்க. ஏன் காதில் கூட வாங்கி கொள்ள மாட்டார்கள்.
என்னை எந்த அளவுக்கு நீ நம்பி ஒவ்வொரு காரியங்களையும் நீ செய்து கொண்டிருக்கின்றாய், அது எனக்கு மெய் சிலிர்ப்பை உண்டாக்குகின்றது.
ஆனால் நீ அழைத்த அடுத்த நொடி, அது இன்பமாக இருக்கட்டும் துன்பமாக இருக்கட்டும், எது ஆனாலும் சரி, நான் உன் அருகிலேயே இருப்பேன்.
என்னுடைய பக்தன் என் மீது உண்மையான அன்பு கொண்டிருப்பது எனக்கு மிகவும் ஆனந்தத்தை தருகிறது.
கலங்காதே. நீ என்னுடைய குழந்தை. எத்தனையோ கடினமான பாதைகளை நீ கடந்து வந்திருக்கின்றாய்.
உனக்காகவும் நீ யாருக்காக நீ வணங்குகின்றாயோ அவர்களுக்கும் நன்மைகளையே நடக்கும்படி நான் உனக்கு ஆசீர்வதிக்கிறேன்.
இப்போதாவது நமக்கு விடிவு கிடைக்காதா என்று காத்திருக்கின்றாய்.
உன் நம்பிக்கையானது ஜெயிக்கப் போகிறது.
வருடங்கள் பல ஓடிப்போயின. உன் பிரார்த்தனைகள் நலமாயின.
அந்த நாளையும் நீ காணப்போகின்றாய்.
உன்னுடைய தவத்திற்கான நல்ல பலனை நான் தர வந்திருக்கின்றேன்.
எல்லாவற்றையுமே உனக்கு நான் செய்து தருகிறேன்.
நீ ஆசைப்பட்டு கேட்டதை உனக்கு தரப்போகின்றேன்.
நேற்றிலிருந்து இப்போது வரை உன் மனதில் ஓடும் கேள்விக்கு பதிலும் உன் கவலைக்கு முடிவும் கிடைக்கப் போகின்றது.
உன்னுடைய வீட்டில் சுப நிகழ்வுகள் எல்லாம் நடக்கப் போகின்றது. உன் குடும்பத்திற்கு மகிழ்ச்சியான நிகழ்வாக அது நிச்சயம் இருக்கும்.
கொஞ்சம் குழப்பமான மனநிலையிலிருந்து ஒரு தெளிவை நீ உணர ஆரம்பித்திருப்பாய்.
மகிழ்ச்சியாக இரு.
முழுதாய் தெளிவை பெறப்போகின்றாய்.
மகிழ்ச்சியான வரம் தரும்போது மகிழ்ச்சியோடு அதை பெற்று கவலையின்றி நீ வாழ வேண்டும் அல்லவா?
உன்னுடைய குழப்பங்கள் எல்லாமே தீரப்போகின்றது. உன்னை சுற்றியுள்ள ஒவ்வொரு உயிருக்கும் பொருளுக்கும் தினமும் ஒரு முறையேனும் இரு கரம் கூப்பி நன்றியை செலுத்து.
கவலையோடு அதனை பெற முயன்றால் அதன் சக்தி மிகவுமே குறைந்துவிடும். அதனால் உன்னுடைய மனதை தெளிவாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, நிம்மதியாக வைத்துக்கொண்டு நான் தரும் வரத்தை நீ பெற்றுக்கொள்.
உனக்கு உதவிய உள்ளங்கள் நலமும் வளமும் பெற நன்றியுடன் பிரார்த்தனை செய்.
உன் வாழ்க்கை சந்தோஷமாகவே இருக்கும்.
உனக்கு வார்த்தையாலோ சொல்லாலோ செயலாலோ பலப்படுத்தியவர்களுக்கு நன்றியை செலுத்து.
உன் கடினமான பாதைகளை நீ எல்லாம் அலசி ஆராய வேண்டாம். அது போனது போன வாழ்க்கை.
ஏதாவது ஒரு விதத்தில் உன் நன்றியுணர்வை திரும்பச் செலுத்திவிடு.
இனி வரப்போவது உனக்கு நல்லதாக இருக்கும்.
நீ திரும்பச் செலுத்தாத ஒன்று கடனாக நிற்கும்.
இன்னும் ஒரு மணி நேரம்தான். இன்னும் ஒரு மணி நேரத்தில் நீ சற்றும் எதிர்பார்க்காத ஒரு அதிசயம் காத்திருக்கின்றது.
கடனாளியை இறை கூட மன்னிப்பதில்லை. எனது தாரக மந்திரம் நன்றியுணர்வு மட்டுமே.
அது பல மடங்கு மகிழ்ச்சியை உனக்கு அள்ளி கொண்டு வரப்போகிறது.
இந்த ஒன்று மட்டும் உன்னை பிடித்து கொண்டால் அதனின் மாயாஜால வித்தையில் நீ மெய்மறந்துதான் போவாய்.
நிச்சயம் உன் வாழ்க்கை மேன்மை பெறுவதற்கு அது உனக்கு உதவியாக இருக்கும்.
ஆமாம், உந்தன் மெய்க்குள் ஆடும் பொய்யான ஆணவம், அகங்காரம், கோபம், குரோதம், வெறுப்பு, காமம், மதம், இனம், ஜாதி, ஏழை, பணக்காரன் என அனைத்தையும் கொன்று பித்தாக்கி சித்தனாக்கும் அது.
யார் பேசினாலும், யார் உன்னை துன்புறுத்தினாலும், யார் உன்னை விட்டு விலகினாலும் எதை கண்டும் நீ அஞ்சக்கூடாது. ஏனென்றால் உன்னோடு நான் இருக்கின்றேன். உனக்கு பக்கபலமாக, உற்ற துணையாக, நல்ல தோழனாக நான் இருக்கின்றேன். நான் தருவதை நீ பெறுவதற்கு ஒரு கட்டளை இருக்கிறது.
புரிகிறதா? இதை நீ செயல்படுத்திப்பார். ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தின் ஆற்றலும் உன்னை நோக்கி வருவதை நீ காண்பாய்.
என்னவென்றால் அதை நான் கொடுக்கும்போது நீ கவலையோடு அதனை வாங்கக்கூடாது.
அருளும் பொருளும் உறவுகளும் உன்னை நோக்கி குவிந்து கொண்டே இருக்கும்.
மனதில் முழு சக்தியோடு, முழு நம்பிக்கையோடு மகிழ்ச்சியாக அதை நீ வாங்கினால் அது உனக்கு பல மடங்கு நன்மைகளை கொண்டு தரும்.
அன்பு காட்டாத மனமும் எதிலும் சமரசம் செய்து கொள்ளாத குணமும் கொண்ட எந்த ஒரு நபராலும் வாழ்வின் இனிமையை உணர முடியாது.
நான் இருக்கின்றேன். எதற்கும் பயப்படாதே, கலங்காதே, அஞ்சாதே. நான் இருக்கின்றேனே.
அன்பினால் மட்டுமே உறவுகள் நிலைக்கும்.
எல்லாவற்றையும் என்னுடைய பொறுப்பாக நான் எடுத்துக்கொண்டு விட்டேன்.
இதை உணர்ந்து செயல்பட்டால் மட்டுமே வாழ்வு இனிமையாகும்.
இனி நல்லது நடக்கும்.
நான் சொல்வதை நீ புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும்.
நீ நினைத்தது அப்படியே நடக்கும். நீ விரும்பியது அப்படியே உனக்கு கிடைக்கும்.
உன்னுடைய குழப்பங்கள் எல்லாம் தீரப்போகிறது.
நீ ஆசைப்பட்டது போலவே எல்லாம் மாறும்.
உன் மனதில் ஓடும் கேள்விக்கு இது நல்ல பதிலாக இருக்கும் என்று நம்புகிறேன்.
நீ விரும்பிய வாழ்க்கையே உனக்கு கிடைக்கும்.
உன் கவலைகளுக்கு நிச்சயம் முடிவு ஏற்படும்.
உன்னுடைய தற்போதைய நிலை மாறி மிக மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும்.
சந்தோஷமாக நான் சொல்வதைப் போலவே நீ செய்துவிடு.
நீ பாசத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய்.
எதற்கும் கலக்கம் அடையாதே. உனக்கு நல்லது நடந்தே தீரும்.
பாசம் காட்ட யாரும் இல்லை என்று வருந்திக் கொண்டிருக்கின்றாய்.
கற்கண்டு போல இனிக்கும் உன்னுடைய வாழ்க்கை, தித்திப்பாகவே மாறும் உன் வாழ்க்கை, சந்தோஷமாகவே எப்பொழுதும் இருக்கும் உன் வாழ்க்கை.
கவலைப்படாதே, உனக்கான நல்ல வழி பிறந்து விட்டது. நீ கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். உன் வாழ்வில் நல்லது நடக்க வேண்டுமென்றால் கொஞ்சம் நீ பொறுமையாக இரு.
நீ நன்றாகவே இருப்பாய், கவலையே படாதே.
உன்னை வீழ்த்தி நினைக்கும் பார்த்தவர்களின் மத்தியில் நான் உன்னை தலநிமிர்ந்து வாழ வைக்கின்றேன்.
இனி நினைத்தது மட்டும்தான் நடக்கும்.
நீ கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும்.
ஒருவர் நம் மீது கொண்ட பொறாமையால் மனதை காயப்படுத்தி சில சொற்களை கூறினாலும், நாம் தவறே செய்யாமல் நம் மீது பழிச்சொல் கூறினாலும் அவர்களை நீ கோபிக்க வேண்டாம்.
உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் முன் நான் உன்னை உயர்த்தி காட்டப் போகின்றேன். அதற்காக நீ எனக்காக கொஞ்சம் பொறுமையாக உன்னுடைய நேரத்தை எனக்கு கொடு. நீ இப்போது பாசத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய்.
புரிகிறதா? அவர்கள் மீது துவேஷமும் வேண்டாம்.
அது உனக்கு கிடைக்காமல் போகும்போது, நீ உதாசீனப்படுத்தும் போதும், நீ அடையும் துன்பத்தை காண என்னால் சகிக்க முடியவில்லை.
நாம் பதிலுக்கு அவர்களை காயப்படுத்தவும் வேண்டாம். நம்மை காயப்படுத்துவதால் அவர்கள் தாமாகவே விரும்பி நம்முடைய கர்மாவை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு செல்கிறார்கள்.
உனது ஏக்கம் எனக்காக மட்டுமே இருக்கட்டும். உனக்கு திகட்ட திகட்ட அன்பை பொழிய உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன்.
குரோதமும் துவேஷமும் பொறாமையும் பழிவாங்கும் உணர்வும் நம்மேல் இருந்தால் அடுத்தடுத்த ஜென்மங்களில் அதற்குண்டான பலனை நாம் தான் அனுபவிக்க வேண்டும்.
என்னுடைய அன்பு மட்டும்தான் உதாசீனப்படுத்தாத அன்பு. உன் மனதை நீ திடமாக எப்போதும் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை, யாருமே நிரந்தரமில்லை.
அதனால் தான் சொல்கின்றேன், நம்மை பற்றி யார் என்ன சொன்னாலும் தண்ணீரை போல இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்.
பெற்ற தாயாக இருக்கட்டும், தந்தையாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், குறிப்பிட்ட எல்லை வரை மட்டுமே அவர்கள் வருவார்கள்.
தண்ணீர் தம்மிடம் கலக்கும் எந்த வர்ணத்தையும் ஏற்றுக்கொண்டு அந்த வர்ணமாகவே தோற்றமளிக்கும் தன்மையுடையது. இறைத்தன்மையும் இதுவே ஆகும். அதனால் நம்மை பற்றி யார் என்ன சொன்னாலும் தண்ணீரை போல இருக்க நீ கற்றுக்கொள்.
ஆனால் உன்னுடன் நிரந்தரமாக வரப்போவது உனது சத்குருவாகிய உன் குருவாகிய உன் தந்தையாகிய நான் மட்டுமே.
யார் நம்மீது பொறாமை கொண்டு தேவையற்ற வார்த்தைகளை வீசினாலும் அந்த வார்த்தைகளை காது கொடுத்து கேட்காதே.
அதை புரிந்து இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக நினைக்க உன் மனதை நீ பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
திரும்ப அவர்கள் மீது பழி போடாதே. எந்த ஒரு எதிர்மறையும் அவர்களிடமிருந்து வந்தால் அவர்களை நீ தூர தள்ளி வைத்தால் மட்டும் போதும்.
இன்பத்தை கண்டு மிகவும் பரவசப்படாமலும் துன்பத்தை கண்டு மிகவும் துவண்டு போகாமலும் உன்னை சமநிலையில் இருக்க நீ பழகிக்கொள்.
தூரமாக தள்ளி வைத்துவிட்டு அவர்களிடமிருந்து நீ விலகி இருப்பதுதான் உனக்கும் நல்லது, உன் எதிர்கால வாழ்க்கைக்கும் நல்லது.
அப்போது நீ எதற்கும் கலங்க வேண்டிய அவசியம் இருக்காது. அதற்காக உன்னை இப்போதே தயார் செய்து கொள்.
இது எல்லாம் நடந்தால் மட்டுமே எல்லாம் மாறும்.
எல்லா நேரத்திலும் நீ சமமாக மட்டுமே இருக்க வேண்டும்.
நீ நினைத்ததும் நடக்கும். உன் தற்போதைய நிலைமை எல்லாம் மாறி மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும்.
இந்த பக்குவ நிலைக்கு உன்னை கொண்டு வருவதற்கு உனக்கு முதலில் கஷ்டமாகத்தான் இருக்கும். அதற்காகத்தான் உன்னை பக்குவப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான், நீ அனுபவிக்க வேண்டும், அனுபவத்தை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நான் சின்ன சின்ன பிரச்சனைகளை எல்லாம் உனக்கு கொடுத்தேன்.
கலங்காமில்லாமல் குழப்பம் இல்லாமல் தெளிவாக இரு. உனக்கு நல்லது நடக்கும். கற்கண்டு போலவே உன் வாழ்க்கை சந்தோஷமாக, இனிப்பாக, தித்திப்பாகவே இருக்கும்.
ஆனால் நீ என்னையே நினைத்து என் நாமத்தையே தினமும் உச்சரிக்க உச்சரிக்க அந்த பக்குவ நிலையை நான் உனக்கு வர வைப்பேன்.
நீ நன்றாக வாழப்போகின்றாய். நீ நினைப்பது நல்லதாக இருக்கும்போது நடத்தி கொடுப்பதும் நான் அல்லவா? அதனால் நடப்பதும் நல்லதாகவே இருக்கும்.
எப்பொழுதும் என் நாமத்தையே உச்சரிக்க கொண்டிருக்கும் உனக்கு நல்லது மட்டுமே செய்வேன்.
துன்பமெல்லாம் தீர்ந்து என்னுடைய அருளால் உன் வாழ்க்கையில் பல நல்லதுகள் இனி நடக்கப் போகின்றது.
எத்தனை பேர் கூடி உன் வழியை அடைத்தாலும் அத்தனை பேரையும் தாண்டி உனக்கான வழியை, நல்வழியை சரியாக பயன்படுத்தி கொடுத்து உன்னை வாழ்க்கையில் உயர்த்தி காமிப்பேன்.
விதி என்று எதையும் நீ விட்டு விடாதே. அப்பாவிடம் தொடர்ந்து வேண்டு. விதிக்கும் விதிவிலக்கு என்று நான் ஒன்று வைத்திருக்கிறேன்.
யார் தடுத்தாலும் அது நிச்சயம் நடக்கும்.
அது உனக்கு வேலை செய்யும். உன் தலையெழுத்தும் மாறும்.
பொறுமையாக இரு, கவனமாக இரு, சந்தோஷமாக இரு, நல்லதையே நினைத்து இரு, நம்பிக்கையோடு இரு.
நான் சொல்வது போலவே செய்தால் உன் வாழ்க்கை மிக நன்றாகவே இருக்கும். நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், விரும்பியது வரும், ஆசைப்பட்டது எல்லாம் நடக்கும்.
என் அப்பா எனக்காக எல்லாவற்றையுமே செய்வார் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கும் உனக்கு நான் எப்படி நல்லது செய்யாமல் போவேன்?
உன் அப்பாவின் வாக்கு நிச்சயம் உனக்கு மட்டுமே பலிக்கும்.
நிச்சயம் உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறுவதற்கு உன்னுடைய அப்பா நான் எல்லாவற்றையுமே இறங்கி வந்து செய்வேன்.
உன்னுடைய வாழ்வின் மகிழ்ச்சியான அடுத்த கட்டம் ஆரம்பித்து விட்டது. உனக்கு இப்போது நன்றாக புரிந்திருக்கும்.
என் குழந்தை நன்றாக இருக்க வேண்டும், அதுதான் எனக்கு வேண்டும்.
இதுவரை கடினமாக இருந்த உன்னுடைய வாழ்க்கையின் முதல் பாகம் இப்போது மகிழ்ச்சியான இரண்டாம் மாறுவதற்கான அறிகுறிகள் எல்லாம் இனி நடந்து கொண்டிருப்பதையும் இனி நடக்கப் போவதையும் நீ உணர்ந்திருப்பாய்தானே?
நீ எப்பொழுதும் போல சந்தோஷமாக இருக்க நான் உனக்கு ஆசீர்வதிக்கிறேன். என் ஆசி உனக்கு எப்போதும் உண்டு. நான் உனக்கு ஒரு நிமிடத்தை தருகிறேன். அந்த நிமிடத்தில் நீ என்ன செய்ய வேண்டுமோ ஏது செய்ய வேண்டுமோ எல்லாவற்றையும் செய்து உன் ஆசையை நிறைவேற்றிக்கொள்.
அப்படி உணரவில்லை என்றால் நீ அதை வரும் நாட்களில் நிச்சயம் உணர்வாய். உன்னுடைய வாழ்வின் அடுத்த கட்டம் மிக மகிழ்வாகவே இருக்கும்.
ஏனென்றால் அது உனக்கான நேரம். அதை நீ தவற விட்டு விடாதே, உதாசீனப்படுத்தி விடாதே.
உனக்கு பிடித்த மாதிரியே இருக்கும். உன் வாழ்க்கை முடிந்து போகவில்லை, இனிமேல் தான் ஆரம்பிக்கப் போகிறது.
இது உனக்காக எழுதி வைக்கப்பட்டது. வாழ்க்கையில் நாம் கடந்து செல்ல வேண்டியது நம்முடைய கால் தடங்களை மட்டுமல்ல, சில மனிதர்களின் எதிர்ப்பு, எதிர்பார்ப்பு, ஏளனம், சிலரின் புறக்கணிப்பு, சிலரால் ஏற்படும் அவமானம், சிலர் பறித்து செல்லும் துரோக சூழல்கள், இப்படி பல வாழ்க்கை தடங்களை கடந்தே நாம் செல்ல வேண்டும்.
சந்தோஷமாக மாறப்போகிறது. ராஜ வாழ்க்கை உனக்கு ஆரம்பித்து விட்டது. நீ மகிழ்ச்சி கொள்ளப் போகிறாய். இனி துயரம் என்பதே உனக்கு இருக்காது. நீ எப்போதும் எதையும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது. எப்போதும் எதையோ நீ பறி கொடுத்தவர் போலவும் உன்னுடைய முகத்தை நீ வைத்திருக்கவும் கூடாது.
ஆனால் வெற்றியும் தோல்வியும் நம்மை பாதிக்காமல் இருக்க பக்குவப்படுத்திக் கொள்வதே வாழ்வின் அடிப்படை இலக்கணம் என்பதை நீ ஏற்றுக்கொள்.
மலர்ந்த முகத்தோடு நீ இருக்க வேண்டும். மகிழ்ச்சியான நிகழ்வுகள் எல்லாம் இனி நடக்கப் போகின்றன அல்லவா? உன்னுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கப் போகிறது அல்லவா?
பொறுமை என்பதை நீ ஆயுதமாக கொண்டு நீ எந்த செயலில் இறங்கினாலும் உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும்.
நீ கொஞ்சம் பொறுமையாக கவனத்துடன் நடந்து கொண்டால் போதும்.
அதையும் நீ மறந்து விடாதே.
மகிழ்வான பல நிகழ்வுகள் எல்லாம் நடக்க இருக்கின்றன.
நாம் கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை பற்றி கவலைப்படக்கூடாது.
மலர்ந்த முகத்தோடு நீ ஏற்றும் தீபம் உன்னுடைய வாழ்வில் அடுத்தடுத்த மகிழ்ச்சியை கொண்டு வரப்போகின்றது.
எதிர்காலத்தில் நடக்கும் விஷயங்களை பற்றி யோசிக்கவே கூடாது.
நீ ஏற்றும் தீபத்தின் மூலம் உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள இருளெல்லாமே அகலப் போகிறது.
இந்த நிகழ்காலம், இந்த நொடி மட்டுமே நம் கைகளில் இருக்கிறது.
நீ என்னிடம் வந்தாய், உன் மனக்குறையை எல்லாம் என்னிடம் சொன்னாய்.
லட்சியத்தை அடைய விரும்புபவன் நிகழ்காலத்தில் மட்டுமே வாழ்ந்து கொண்டிருப்பான். பந்த பாசமே துன்பத்திற்கு காரணம்.
உன்னால் சொல்ல முடியாத அளவுக்கு கூட நீ தவித்து நின்றாய்.
ஒருவன் இன்பமாக வாழ வேண்டுமானால் பற்றற்ற நிலையில் இருக்க வேண்டும்.
உன் மனச்சுமையை உன்னால் இறக்கி வைக்க முடியாத அளவுக்கு உன்னுடைய மனம் பாரமாக இருக்கின்றது.
எவன் ஒருவன் எதிர்காலத்தை சந்திக்க தயாராக இருக்கின்றானோ, கிடைக்கும் சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்கின்றானோ, அவன் எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவே இருப்பான்.
ஆனால் நீ என்னுடைய கோவிலின் படியில் காலெடுத்து வைத்த அடுத்த நிமிடமே நானே உன்னை கவனித்தேன். உன்னுடைய மனப்போக்கை கவனித்தேன்.
வெறும் அதிர்ஷ்டத்தை நம்புபவன் மட்டும்தான் அழிந்து போவான்.
நீ விரும்பிய ஒரு மாற்றத்தை நீ கேட்காமலேயே நான் உனக்கு தரப்போகின்றேன்.
ஒரு மன்னன் தவறு செய்தால் அவன் கீழ் உள்ளவர்கள் தவறு செய்வார்கள்.
அதை கண்டு நீ மகிழ்வாக விரைவாக சந்தோஷத்தில் நனையப் போகின்றாய்.
ஆதலால் மன்னன் ஒவ்வொரு செயலையும் நன்கு ஆலோசனை செய்து செய்ய வேண்டும்.
எப்போது என்று கேட்காதே, நிச்சயம் நடக்கும்.
ஆன்மீக வழியில் வாழாதவன் வாழ்ந்தாலும் இறந்தவன்தான்.
உனக்கு வெற்றி கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது.
ஆன்மீக வழியில் வாழ்ந்தவன் இறந்தாலும் உயிருள்ளவன்தான்.
வருந்தாதே, கவலைப்படாதே. உன் வாழ்வில் நான் இருக்கின்றேன் என்பதை நீ சுத்தமாக மறந்து விட்டாய் என்றால் உன் வாழ்வில் நல்லது நடக்காமல் கூட போகலாம்.
அந்த கடவுளே நமக்கு ஆசி வழங்கிவிட்டார். நான் விரும்பும் அனைத்தையும் அடைந்தவனாவான். அனைத்தும் இறைவன் கையில் உள்ளது.
உன்னுடைய வாழ்வில் கடவுள் இருக்கிறார், தெய்வம் எனக்கு துணை இருக்கின்றார், நான் வணங்கும் அப்பா என் கூடவே இருக்கின்றார், என்னை சுற்றி பாதுகாத்து கொண்டே இருக்கின்றார் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால் உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டம் மிக மகிழ்ச்சியாக இருக்கும்.
ஆதலால் கிடைப்பதைக் கொண்டு திருப்தி அடைய வேண்டும். நமக்கு இதுதான் கிடைத்தது என்று மகிழ்ச்சி கொண்டு பார், அது உனக்கு எவ்வளவு சுவையாக இருக்கும் என்று. பசுங்கன்று 1000 பசுங்கூட்டத்திலும் தன் தாயை அடையாளம் கண்டு அதை தொடர்ந்து செல்லும்.
நான் சொல்வது சத்தியமாக பலிக்கும்.
அதுபோல கெட்டவன் கெட்டவர்களுடனும் நல்லவன் நல்ல நண்பர்களுடனும் சென்று கொண்டிருப்பான்.
உன் அப்பாவின் வாக்கு நிச்சயம் பலிக்கும். ராஜ வாழ்க்கை உனக்கு ஆரம்பிக்கப் போகிறது.
இந்த உலகில் 3 ரத்தினங்கள் உள்ளது.
துயரமே இனி உனக்கு கிடையாது.
அது உணவு, நீர், நல்ல சொல்.
உன் வாழ்க்கை முடியவில்லை, இனிதான் ஆரம்பம்.
இன் சொல்லாக இருக்க வேண்டும்.
அடுத்த கட்டம் மிக சந்தோஷமாக இருக்கும்.
வெறும் கற்களான முத்தோ பவளம் போன்றவற்றை முட்டாள்களே ரத்தினம் என்றும் பொன் பொருள் என்றும் கூறுகின்றனர்.
நல்லது நடந்து கொண்டே இருக்கும். உனக்கு கூடிய சீக்கிரமாகவே நிலையான வருமானத்திற்கு நான் ஒரு வாய்ப்பை தரப்போகின்றேன்.
அது உண்மையில் அது கிடையாது. நாம் செய்யும் காரியங்களின் பலனையே நாம் திரும்ப அடைகின்றோம்.
அது அதிர்ஷ்ட வாய்ப்பு உன் வீட்டின் கதவை தட்டப் போகின்றது.
நல்லதும் கெட்டதுமே நம்முடைய செயல்கள் மூலமே நமக்கு பின்னால் விளைகின்றது.
அதை பயன்படுத்தி உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்படியெல்லாம் முன்னேற வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ நீ முன்னேறிக் கொண்டே போ.
முன் செய்த பாவ புண்ணிய பலன்களை நாம் இன்று அனுபவிக்கின்றோம்.
இனி உன் வாழ்க்கையில் ஏற்றம் மட்டுமே இருக்கப் போகின்றது.
அதனால் நாம் முன்பு நன்று நல்லது செய்திருந்தால் இன்று நாம் நல்லதையே அனுபவிப்போம்.
என் ஆசீர்வாதம் உனக்கு என்றுமே இருக்கு.
அதனால் நாம் நாளை நல்லதாக வாழ வேண்டும், நல்லதை அனுபவிக்க வேண்டும் என்றால் இன்றே இந்த நொடியே நல்லதை செய்.
கவலையே படாதே. கடவுள் எப்பொழுதுமே உடைந்த பொருட்களை மிகவும் அழகாக பயன்படுத்தி விடுவார்.
நான் இருக்கிறேன் உனக்கு, கலங்காதே, நல்லது நடக்கும்.
உடைந்த மேகங்கள் தான் மழை பொழியும்.
என் வாழ்க்கைக்கு நல்ல வழியை காமிக்க மாட்டாயா அப்பா என்று என்னிடம் ஏங்கி தவித்து நின்றாய் அல்லவா?
உடைந்த நிலம்தான் உழும் வயலாகும். உடைந்த நெல்தான் விதையாகும். உடைந்த விதைகள்தான் புதிய செடிகளுக்கு வாழ்க்கை கொடுக்கும்.
அதற்கான புதிய கதவுகள் திறக்கப் போகிறது. புதிய வாசலில் நீ நுழையப் போகிறாய்.
அதனால் எப்போதாவது நீங்கள் உடைந்து நொறுங்கினால் நம்புங்கள், கடவுள் உங்களை பெரிய விஷயத்திற்கு தயார்படுத்துகிறார் என்று.
இதே நாளில் நீ எனக்கு நன்றியும் சொல்வாய். இறுதி வரை கேட்டுப்பார், நீ முகம் மலர்வாய். உனக்கு புதிய கதவுகள் திறக்க தயாராக உள்ளன.
உனக்குள் இருக்கும் மனக்குழப்பம் நான் உணர்ந்து கொண்டேன்.
புதிய தொடக்கங்களில் நுழைய நீ தயாராக இரு.
அதற்கு நீ தீர்வை தேடிக்கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் அறிந்து கொண்டேன்.
என் பெயருடன் உங்கள் நாளை நீ ஒவ்வொரு நாளையும் தொடங்கிப்பார்.
அந்த தீர்வை நான் தருகின்றேன். என்னை சரணடைந்த உன்னை கவலைப்பட செய்து விஷயங்களிலெல்லாம் மீட்டெடுப்பேன்.
நாள் முடிவில் நன்றியுடன் இருக்க நீ எனக்கு சத்தியம் செய்து தர வேண்டும்.
கவலைப்படாதே, தைரியமாக இரு, நம்பிக்கை இழக்காதே.
ஒவ்வொரு நாளும் உனக்கு மகிழ்ச்சியான நாளாக அமைய நான் உனக்கு சத்தியம் செய்து தருகிறேன்.
உனக்கு துணையாக நான் எப்போதும் வந்து கொண்டே இருப்பேன்.
அன்றைய பொழுதில் இரவில் நீ எனக்கு நன்றியை மட்டும் சொல்லிவிடு.
நீ யார் என்பதை மீண்டும் அனைவருக்கும் புரிய வைப்பேன்.
உன்னுடைய செயல்கள் எல்லாம் மற்றவர்களை புரிந்து நடக்கின்ற குணம் கொண்டதாய் இருக்கின்றது.
சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். ஆனாலும் உன்னை நான் மீட்டு நீ செல்ல வேண்டிய சரியான வழியில் உன்னை செல்ல நான் உனக்கு துணை இருப்பேன்.
ஆனால் சில நேரம் மற்றவர்கள் உனக்கு தரும் வேதனை, வலி, துன்பம் இவை அனைத்தும் தான் உன்னை மாற்றி இருக்கின்றது.
அனுமதியும் தருவேன். என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு.
உன்னையும் உன் அன்பையையும் உதாசீனப்படுத்தும் போது நீ துடிக்கும் துடிப்பை பார்க்க சக்தி இல்லாமல் நான் இருக்கின்றேன்.
எல்லாமே தானாகவே சரியாகும். உனக்கு கூடிய சீக்கிரம் நிலையான வருமானம் வேண்டுமென்று நீ ஒரு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றாய்.
என் பிள்ளையின் கண்ணீருக்கு காரணமான அனைவருக்கும் வாழ்க்கையில் மிக பெரிய பாடத்தை கற்றுக் கொடுப்பேன்.
அந்த முயற்சி வெற்றி பெறுமா அல்ல இப்படியே போய்விடுமா என்று எண்ணத்திலேயே இருக்கின்றாய் அல்லவா?
உன் கோபம் கூட வாயிலிருந்து மட்டும்தான் வருகின்ற ஒரு விஷயம். உன் மனதை நான் அறிவேன்.
நிச்சயம் அது வெற்றி பெறும். அது உனக்கு பல மடங்கு லாபத்தையும் கொடுக்கும்.
மற்றவர்களுக்கு நீ உணர்த்திதான் புரிய வைக்க வேண்டும் என்ற அவசியமில்லை.
உன் கர்ம வினைப்படி உனக்கு விதிக்கப்பட்ட வாழ்வில் சில உறவுகளை கையாள்வது கடினமாகத்தான் இருக்கும்.
அவர்களுக்கு ஏற்படும் பாடத்தின் மூலம் அவர்கள் புரிந்து கொள்ளட்டும். அதனால் உன் வாழ்க்கை நன்றாக, ஜெயமாக, நிம்மதியுடன் கூடிய வாழ்க்கையாக இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே.
அவர்கள் அவ்வப்போது சுயநலமாக நடந்து கொள்வதை பார்த்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நீ எங்கும் போக வேண்டாம்.
சிந்திய நீரை அள்ள முடியாது.
எதுவும் உன்னுடையது இல்லை.
அதை போலத்தான் வாழ்க்கையில் நாம் சொன்ன வார்த்தைகளும் நமக்கான நேரம்.
உன் வினைக்கேற்ப எல்லாம் உன்னிடம் வந்து இருக்கும். மாயைகள் புரிந்து கொள்.
உன்னிடம் வார்த்தை விட்டவர்களுக்கு நான் புரிய வைக்கின்றேன்.
தியானத்தை பழகு. நீ இறை சிந்தனையை வளர்த்துக்கொள்.
முடிந்த நேரத்திற்கு என்றும் உயிர் கிடையாது.
தியானம் நிச்சயம் உனக்கு உதவும்.
ஆனால் நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்த நேரத்தை மட்டும் நீ யோசித்து அதற்கு உன் நிகழ்காலத்தில் உயிர் அர்த்தத்தை கொடு.
துன்பத்திலிருந்து உன்னை காத்து இறுதி வரை உன் வாழ்வை நீ கடக்க உதவும். என்னிடம் நீ கூறிவிட்டாய் அல்லவா?
மற்றவையை தூக்கி எறிந்துவிடு.
அதற்கு பிறகு எதை பற்றி நீ சிந்தனை செய்து உன் மனதை நீ குழப்பிக் கொண்டிருக்கின்றாய்?
உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன்.
சிந்தனையில் சில மணி நேரம் இருக்கச் செய்.
உனக்கு நான் என்ற சொல்லுக்கு எப்போது என்னுடைய நாமத்தை சொல்லி அர்த்தத்தை தந்தாயோ அப்பொழுதே உன் நிழலாய் உன் வாழ்க்கையில் நான் நுழைந்து விட்டேன்.
ஆனால் அது உனக்கு நன்மையா என்று யோசித்து செய். உனக்கு நல்லது நடக்கும். உன் வருமானத்திற்கு நானே பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன்.
உன்னை பின்தொடரவும் ஆரம்பித்து விட்டேன்.
கவலைப்படாதே. அது உனக்கு நிலையான வருமானமாக இருக்கும்.
சில நேரம் நிழல்கள் கண்களுக்கு புலப்படாது.
நான் தரும் அதிர்ஷ்ட வாய்ப்பை நீ பயன்படுத்தி கொண்டால் உன் வாழ்க்கை மிக நன்றாகவே இருக்கும்.
ஆனால் உனக்கு நான் உயிராய் எப்போதுமே துணை இருப்பேன். ஒரு அம்மாவாக உன் கூடவே இருப்பேன்.
பயன்படுத்திக்கொள். உனக்கு இன்ப நிலை நீங்கி துன்ப சுமையை சுமக்கின்றையே, அனுபவிக்க இன்னும் என்ன இருக்கிறது என்ற அளவில் துன்பத்தின் எல்லை வரை சென்றுவிட்டு கொண்டே இருப்பேன்.
அப்பாவாக, உற்ற தோழனாக, நல்ல சகோதரனாக உன் கூடவே இருந்து உனக்கு வேண்டிய உதவிகளை எல்லாம் நான் செய்து தந்து வெறுமையாய் நின்று என் முன் எனது முகத்தை உற்று பார்த்து அழும் உன்னை நான் கண்டு கொள்ளவில்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறாய்.
உன்னை நான் கருவில் சுமக்கவில்லை என்றாலும் நீயே என்னுடைய உயிரான குழந்தை. உனக்கு எது நல்லதோ அதையே நான் செய்து தருவேன்.
உன்னை நான் கரிசனத்தோடு தான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன்.
நீ எப்படி இருந்தால் உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்குமோ அது போலவே உன்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்து கொடுப்பேன்.
ஒவ்வொரு முறையும் உன்னை தைரியப்படுத்திக் கொண்டு வருகிறேன் என்பதை நீ நினைவுபடுத்திக் கொள்.
உன் கர்மத்தின் பலனை நீ அனுபவித்தாக வேண்டும் என்று யார் வேண்டுமானாலும் சொல்லட்டும்.
இன்னும் நீ கடந்து போக வேண்டிய தூரம் நிறையவே இருக்கிறது.
உன்னுடைய கர்ம பலன்களை குறைப்பது என்னுடைய பொறுப்பு.
அதுவரை எல்லையற்ற பொறுமையோடு, தீவிர நம்பிக்கையோடு உனது சுமையின் கனம் தெரியாமல் இருப்பதற்காக என்னுடைய நாமத்தை நீ உச்சரித்தபடி இருக்க வேண்டும்.
உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தால் என்னுடைய சன்னிதானத்தின் முன்னர் வந்து ஒரே ஒரு தீபம் ஏற்றி உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் சொல்லிவிடு.
எனது சத்தத்தை உணர்வுள்ள நீ கவனித்து கேட்டு அதன்படி நடந்து கொள்.
உன் கர்ம வினைகள் எல்லாமே எரிக்கப்பட்டு தூளாக்கி சாம்பலாக தருகிறேன்.
அப்போது உனக்கு ஆறுதல் கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும்.
அதை தூசி போல தூசி என்று ஊதி வெள்ளிவிடு.
எதற்காகவும் கவலைப்படக்கூடாது.
நல்லது நடக்க நான் இருக்கிறேன்.
நான் உன் கூடவே இருக்கிறேன்.
உன் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகிறது, மிகப்பெரிய வெற்றியும் வரப்போகிறது.
எது வந்தாலும் நான் உனக்கு அருள் செய்ய காத்து கொண்டிருக்கிறேன். நீ விழிப்புணர்வுடன் இரு, விழித்துக்கொள்.
நேரம் கடத்தாமல் உடனே இதை செய்துவிடு.
எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கப் போகிறது.
ஏனென்றால் உன் முன்ஜென்மத்து வினையெல்லாம் இன்றிலிருந்து குறைய ஆரம்பிக்கப் போகிறது.
நீயே என் துணை, நீயே என் காவல், நீயே என் வழிகாட்டி, நீயே என் குறிக்கோள், நீயே என் அப்பா, நண்பன் என எல்லாமே நீதான் அப்பா என என்னை அழைத்து வந்தாய் உன் வீட்டிற்கு, உன் இடத்தில்.
உன் அப்பா Thiruchendur Murugan நான் சொல்கிறேன், இது நிச்சயம் நடக்கும் உன்னுடைய வாழ்க்கையில். உன்னுடைய முன்ஜென்மத்து வினையெல்லாம் இன்றிலிருந்து குறைய ஆரம்பிக்கப் போகிறது. நீ செய்ய வேண்டியது எல்லாம் இந்த ஜென்மத்தில் இனி எந்த தவறும் செய்யாத நேர்மறை எண்ணங்களோடு இருக்க வேண்டும்.
அப்படி இருக்கும்போது உனக்கான நல்லதை செய்ய நான் தவற மாட்டேன். எனது உறுதிமொழி இது. எனது உறுதி ஒருபோதும் பொய்யாக இருக்க முடியாது.
உன் வாழ்வில் உன்னை சுற்றி மாற்றம் வரப்போகிறது.
அது தாமதமாகும், ஆனால் அது தப்பாமல் உனக்கு கிடைக்கும்.
அந்த மாற்றம் படிப்படியாக மாறுவதை நீயே காணப்போகின்றாய். உன்னுடைய இன்றைய சூழல் எனக்கு நன்றாக புரிகிறது.
நம்பிக்கையோடு இரு. நீங்கள் நடந்து செல்லும் பாதை அவ்வளவு எளிதானது அல்ல, மிகவுமே கடினமானது.
நீ நினைத்த மாதிரி சில நிகழ்வுகள் நடக்காத போது உனக்கு அது ஏமாற்றத்தை தந்தது.
ஏகப்பட்ட சோதனைகள் உங்களை தாக்கலாம். ஆனாலும் என்ன, ஒன்றை மட்டும் நீ நினைவில் கொள்.
ஆனால் அதற்கெல்லாம் ஒரு காரணம் நிச்சயம் உண்டு என்பதையும் நீ மறந்து விடாதே.
உங்களுடைய குரு நான் உங்களை இருக்க பற்றி இருக்கிறேன்.
தாமதமானாலும் சரியான நிகழ்வுகள் உன்னுடைய வாழ்வில் நிகழப்போகின்றது.
உன்னுடைய கடவுள் உன்னை இருக்க பிடித்திருக்கிறேன். நீங்கள் செல்லும் பாதையில் இடர்பாடுகளை எல்லாம் கலைந்து உங்களின் இலக்கை வெற்றிகரமாக கடக்க நான் துணை புரிவேன்.
நிச்சயம் நடக்கும். உன் வாழ்வில் நல்லது நடக்கும். நமக்கு இன்றுள்ள பிரச்சனைகளை விட நமக்கு ஏற்படுகின்ற குழப்பங்கள் தான் அதிகம்.
நீங்கள் முழுமையாக நம்பும் நான் உனக்கு எல்லாவற்றையுமே செய்ய காத்து கொண்டிருக்கிறேன்.
இந்த குழப்பத்திற்கு காரணம் ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கின்ற புதிய புதிய வாய்ப்புகள், நாம் அறிமுகமாகின்ற புதிய புதிய சூழல்கள்.
இனி உன்னுடைய வீட்டில் நீ கேட்டபடியே எல்லாமே நடக்கப் போகிறது. உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறப் போகிறது.
இதனால் இது நல்லதா அல்லது அது நல்லதா என யோசித்து குழம்புகிறோமே தவிர சரியான முடிவு எடுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றோம்.
நீ அதற்கான முயற்சியை செய். உன்னுடன் இந்த இறைவன் கடவுள் நான் இருந்து உனக்கு நடக்க வேண்டிய எல்லாவற்றையுமே உனக்கு செய்கிறேன்.
இந்த நிலையில் இருக்கிற உன்னை சரியான இடத்திற்கு நான் அழைத்துச் செல்லப் போகின்றேன்.
உன் குடும்பத்துடன் நீ ஆனந்தமாக இருப்பதை பார்ப்பதற்காகவே நான் தவித்துக் கொண்டிருக்கிறேன்.
பிறந்த குழந்தையானது வெளிச்சத்தை பார்த்து கண் கூசுகிறது என்பதற்காக கண்களை மூடிக்கொண்டே இருந்தால் அதனால் கடைசி வரை இந்த உலகத்தை பார்க்க முடியாமலே போய்விடும்.
மீள முடியாத துன்பத்தில், துயரத்தில், பிரச்சனையில் தவிக்கும் போது உன்னை பக்குவமாக அழைத்து அதிலிருந்து உன்னை விடுவித்தது யார் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய்? நீ முழுமையாக நம்பும் கடவுள் நான் தானே, இறைவன் தானே.
அது போலத்தான் நடக்கும் போதும் விழுந்து விடுவோம் என்று பயந்து கிடந்தால் அது ஆனால் எழுந்து நடக்கவே முடியாது.
அப்படி இருக்கும்போது என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லாமல் எப்படி போகும்? நிச்சயம் உன்னுடைய நம்பிக்கையை நான் வீணடிக்க மாட்டேன்.
குழந்தையாய் இருக்கும் போதே பலவற்றை நாம் சாதிக்கிறோம்.
எல்லா ஆபத்திலிருந்து நான் உன்னை காப்பாற்றியிருக்கிறேன், இனியும் காப்பாற்றுவேன்.
இப்போது வளர்ந்த பிறகு நாம் ஏன் பயப்பட வேண்டும்? நீ இந்த உலகத்தை உற்றுப்பார், நன்றாக அது உனக்கு விளங்கும்.
இனி எல்லாமே உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்படி நான் செய்கிறேன்.
இந்த உலகில் எது நடந்தாலும் எல்லாவற்றிற்குமே ஒரு கார காரணியம் இருக்கிறது.
நீ இப்பொழுதே விழித்துக்கொள், விழிப்புணர்வுடன். உனக்கான மகிழ்ச்சி நிலைத்து இருக்கப் போகிறது.
உங்களுக்கு நல்லது நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது.
உன்னுடைய மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள இப்போதே சுதாரித்துக்கொள்.
தீயது நடந்தாலும் அதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது.
உரசாமல் வைரத்தை பட்டத்திட்ட முடியாது, நெருப்பிலிடாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது.
எதுவுமே இந்த உலகில் காரண காரியம் இல்லாமல் நடப்பதில்லை. எல்லாமே இறைவனுடைய லீலை.
அது போலத்தான் நல்லவர்கள் சோதனைக்கு உள்ளாவார்கள், ஆனால் வீழ்ந்துவிட மாட்டார்கள்.
அவன் அருளாலே எல்லாமே இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் எதை பற்றியும் சிந்திக்காதே.
சோதனை என்பது அவர்களை துன்புறுத்தும் விதமாக இருக்காது.
உனக்கு கிடைத்தால் மகிழ்ச்சி மேலோட்டமாகவே அழைத்துச் செல்லத்தான் உனக்கு துணையாக உன் பக்கத்தில் நான் இருக்கிறேனே, உன்னுடைய அப்பாவாக.
கிடைக்கவில்லை என்றால் நாளை கிடைக்கும் என்று நம்பி அதையும் மகிழ்ச்சியாக தள்ளிவிட்டு போ. மன அழுத்தத்தோடு இருக்காதே, சிந்தித்துப்பார்.
முன்னேற்றமே இல்லாமல் இருக்கிறதே என்ற மனோபாவத்தை நீ விட்டொழி.
அது ஒருபோதும் வெற்றியை தராது. மன அழுத்தம் என்பது ஒரு நாளுமே வெற்றியை தராது.
மெதுவாக முன்னேறுவது எவ்வளவோ மேல் என்ற நிலையில் பயணத்தை தொடரு.
புன்னகையோடு சிந்தித்து பாருங்கள். புது அறிவு பிறக்கும், வெற்றி பெறுவீர்கள்.
ஆளை கொல்லும் கவலைகளை புறம் தள்ளி ஆளுமையை தரும் தன்னம்பிக்கையை ஆடையாக அணி.
வெற்றி மகிழ்ச்சிக்கு முக்கியமல்ல, மகிழ்ச்சியே வெற்றிக்கு முக்கியம்.
எளிதானதை நோக்கி செல்லாதே, சரியானதை நோக்கி செல்.
நீங்கள் செய்வதை நீங்களே விரும்பினால் வெற்றி உங்களுக்கு தானாக கிடைக்கும்.
வாழ்க்கை ஒரு அற்புத பரிசு. அதை நீ மகிழ்வாக வாழ முயற்சி செய்யுங்கள்.
வெற்றி என்பது வளர்ந்த மரம் போல. விதையை தூவிய மறுகணமே மரத்தை எதிர்பார்க்க கூடாதல்லவா?
என்னுடைய துணையோடு. உங்களை தவிர வேறு எதிலும் நம்பிக்கை கொள்ளும் என் மனதை மாற்றுங்கள் என்று என்னிடம் நீ சொல்லி அழுதாய் அல்லவா?
அது போலத்தான் முயற்சி செய்து அதற்கான பலன் நமக்கு கிடைக்கவில்லையே என்று உடனே எதிர்பார்க்காதே.
உனக்கும் எனக்கும் முன் ஜென்ம தொடர்பு இருக்கிறது.
விதையை நீ தூவி விட்டாய், அதை வளர்வதற்கும் கொஞ்சம் கால நேரம் தேவையல்லவா?
நம் பந்தத்தின் ஆழம் இது. ஜென்ம ஜென்மமாய் தொடரும் பந்தம்.
அதற்காக நீ கொஞ்சம் பொறுமையாக இரு.
உனக்காக நான் இருக்கிறேன்.
வெற்றியை தேடி பயணிப்பவன் தேய்ந்து போகலாம், பொறுப்பை சுமந்து பயணிப்பவன் தோற்பதில்லை.
எல்லாமே மாற்றியமைக்கப் போகிறேன். நலமோடு நல்வாழ்வு உனக்கு காத்து கொண்டிருக்கிறது.
அதை நீ மறக்காதே.
சுபமாய் என் ஆசீர்வாதங்களுடன் நீ நிம்மதியாக நிறைவாக மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழ வைக்கப் போகிறேன்.
ஒவ்வொரு நாளையும் தொடங்கும் பொழுது நீங்கள் எதை பற்றிய எண்ணங்களால் தொடங்குகிறீர்களோ அதில் மிகவுமே கவனமாக இருங்கள்.
உன்னை நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய்.
உங்களது இன்றைய எண்ணங்கள் நாளை உங்கள் வாழ்வாக மாறும்.
அதற்கு நானே பொறுப்பு.
அறியாததை செய்வதை விட அறிந்ததை சிறப்பாக செய்யுங்கள்.
வாழ்க்கையை எல்லாவற்றிற்கும் ஒரு மாற்று கருத்து வைத்திருக்கிறது, மாற்றம் ஒன்றை வைத்திருக்கிறது.
செயலை செய்வதென்றால் உலகில் உங்களை விட சிறப்பாக செய்ய முடியாத அளவுக்கு சிறப்பாக செய்ய முயற்சி செய்யுங்கள்.
அது நமக்கு பிடித்திருக்கிறதா இல்லையா என்பதை பற்றியெல்லாம் அதற்கு கவலை இல்லை.
இன்று நினைத்ததை இன்றே செய்துவிடுங்கள்.
சூழ்நிலைக்கு ஏற்ப நீ உன் மனதை திடப்படுத்த வேண்டும்.
நாளை என்று நாட்களை கடத்தி விடாதே.
இரண்டு வார்த்தை பேச வேண்டிய இடத்தில் அதிகம் பேசுவது தவறு.
நாளை வேறொருவன் சிறப்பாக செய்து நல்ல பெயரை சம்பாதித்து விடுவான்.
ஆலோசனை கூறும்போது உன் கருத்தை பிறரிடம் கூறி சொல்லச் சொல்வது தவறு.
முடிந்தால் நாளை செய்ய வேண்டியதை இன்றே செய்து முடித்துவிட்டால் வெற்றி உன் அருகில் வந்துவிடும்.
அதுபோல் நேர்மையாக பயணித்து தோற்பதும் முடிந்தவரை போராடிய பின் தோற்பதும் வெற்றி பெற்றதற்கு சமம் என்று அர்த்தம் கொண்டு மீண்டும் மீண்டும் நீ முயற்சி செய்.
உனக்கு துணையாக நான் இருப்பேன். நீ எது செய்தாலும் பக்க பலமாக இருப்பேன். நீ செய்வதை நல்லதாக மாற்றி உன்னிடம் திருப்பிக் கொடுப்பேன்.
உனக்கு வேண்டியதை பிறரிடம் இருந்து எதிர்பார்த்தால் அது எப்போதும் கிடைக்காது.
நல்லது நடக்கும். சந்தோஷமாக இரு. உனக்கு ஒரு நிலையான வருமானத்தை நான் தரப்போகிறேன்.
உனக்கு வேண்டியதை நீதான் முயற்சி செய்து அடைய வேண்டும்.
நிலையற்ற ஒரு வருமானத்தில் நடத்தக்கூடிய வாழ்க்கையில் உனக்கு இருக்கும் அச்சத்தால் ஒரு நிலையான வருமானமோ அல்லது கூடுதலான வருமானமோ கிடைத்தால் உனக்கு எப்படி இருக்கும்?
வெற்றியா தோல்வியா என்பதல்ல வாதம். ஆடுகளத்தில் இருக்கிறாயா என்பதை மட்டும் நீ அடிக்கடி உறுதிப்படுத்திக்கொள். உயரே தொங்கும் மாங்காய்க்காக கல்லுயர்த்தும் சிறுவனை நீ கவனித்துப்பார்.
உதவியாக இருக்கும் அல்லவா? அப்படி உதவியாக இருக்கும் என்று நினைத்து நீ சில முயற்சிகளை எடுக்கின்றாய்.
எரியும் கற்கள் தோல்வியை தழுவுகின்றனவே என்று கைவிட்டு போவதில்லை.
அது நிச்சயம் வெற்றியை தரும்.
கடைசியில் ஒரு காயாவது அவன் கையில் விழும் வரை அதுவரை களைப்படைய மாட்டான்.
நீ கேட்ட பணம் உன் கைகளில் வந்து சேரும். உன்னுடைய நேர்மறையான முயற்சிகள் நிச்சயம் வெற்றி தரும்.
அவன் மனமும் அப்படித்தான், அவனுடைய கரமும் அப்படித்தான்.
நிறை செல்வம் பெற்று நீ வாழ நான் உன்னை ஆசீர்வதிக்கின்றேன்.
அதுபோல உன் தோல்விகளையே கற்களாக்கி கவனம் சிதறாமல் வெற்றி கனியை குறிப்பார்த்து எறிய கற்றுக்கொள்.
நாளை என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம்.
எத்தனை முறை கல் எறியப்பட்டுகிறது என்பதல்ல கணக்கு, கனி கைவசம் வருகிறதா என்பதில்தான் உன்னுடைய கவனம் இருக்க வேண்டும்.
நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். என்னுடைய நாமத்தை நீ சொல்லி வா. உன்னுடைய நல்ல மனதுக்கு ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்கும்.
வெற்றியை கொண்டாட எவராலும் இயலும்.
நீ என் மேல் கொண்ட பக்தி அப்படியானது.
தோல்வியை ஏற்று துவளாது இருக்க ஒரு சிலரால் மட்டுமே முடியும்.
நம்பிக்கைக்கு பலனாக உன் வாழ்வில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது.
அந்த ஒரு சிலரில் நீயும் ஒருவனாக இருந்தால் வெற்றி கோப்பையை நீ விரைவாகவே பெற்றுவிடலாம்.
இதுவரை பின்தங்கி இருந்த உன்னுடைய வாழ்க்கை இப்போது முன்னேற்றம் பெறப்போகிறது.
அது உன் கையிலே கிடைத்துவிடும். வெற்றி முழக்கம் உன் வீட்டு கதவை தட்டும்.
நீ இதுவரை காத்திருந்தாய் அல்லவா?
நான் இருக்கிறேன் உனக்கு, எப்போதுமே உன் கூடவே இருப்பேன்.
அந்த காத்திருப்புக்கு உன் கை மேல் பலன் கிடைக்கப் போகின்றது.
நீ நிச்சயம் முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் என்றாயிருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு.
இன்றிலிருந்து சரியாக 8 நாட்களில் ஒரு நல்ல மகிழ்ச்சியான நிகழ்வு உன் வீட்டில் நிகழும், உன் வாழ்வில் நிகழும்.
எனக்காக என்னுடைய அப்பா, என்னுடைய இறைவன், என்னுடைய குரு எனக்காக இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இரு.
நேர்மறை எண்ணத்தோடு அந்த வாழ்வை நீ நடத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவாய்.
எல்லாவற்றையுமே தூக்கி எறிந்துவிடு. உன்னோடு நான் இருக்கிறேன். பக்க பலமாக, உற்ற துணையாக, உற்ற தோழனாக, நல்ல நண்பனாக, உனக்கு உறவினராக, உற்றாராக, எல்லாமாக நான் இருக்கிறேன்.
அந்த வாழ்வானது சந்தோஷமாக இருக்கும். உன் வாழ்க்கையில் இனி எல்லாமே நேர்மறையாக மட்டும்தான் இருக்கும். எதிர்மறைக்கு அங்கு இடமே இருக்காது.
பிறகு எதற்காக நீ கலங்க வேண்டும்?
நேர்மறை எண்ணத்தோடு உன் வாழ்வை நடத்திக்கொள்.
எல்லாமே உன்னை தேடி வரும்படி நான் செய்கிறேன்.
நடக்க வேண்டிய நிகழ்வுகளெல்லாம் தானாக நிகழும்.
எல்லா பொறுப்பும் பொறுப்பு நானே எடுத்துக்கொள்கிறேன்.
உன்னுடைய இதுவரை தடைப்பட்டு வந்த காரியங்கள் எல்லாம் அகன்று நல்லதாக நடக்கும்.
நீ நன்றாகவே இருப்பாய். யார் யாருக்கு என்ன தேவை என்பது அப்பாவுக்கு தெரியும்.
நல்ல வழி உனக்கு பிறக்கும். நீ இதுவரை நீ என்னுடைய பிள்ளையாக நடந்து கொண்டு வருகிறாய்.
அதை அவர்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். இங்கே தேவையானது பொறுமையும் நம்பிக்கையும் தான்.
அமைதியாய் பொறுமையாய் இருக்கின்றாய்.
பொறுமையோடு காத்திருந்தால் அவர் அருள்மழை நிச்சயம் உங்கள் மீது பொழியும்.
ஆனாலும் சிலர் உன் பொறுமையை சோதிக்கும் வகையில் நடந்து கொண்டிருக்கிறார்கள்.
அது நாம் எதிர்பார்த்ததற்கு மேலாகவே இருக்கும்.
உன் நல்ல குணம் இன்னும் அவர்கள் புரிந்து கொள்ளாமல் உன்னையே குற்றம் கூறுகிறார்கள்.
நாம் செய்யும் காரியங்களின் பலனையே நாம் திரும்ப அடைகின்றோம்.
ஆனால் நீ கவலைப்படாதே.
நல்லதாக இருக்கட்டும், அது கெட்டதாகவும் இருக்கட்டும்.
உண்மைதான் வெல்லும் என்பதை மறந்து விடாதே.
நல்லதும் கெட்டதும் நம் செயல்கள் மூலமே நமக்கு விளைகின்றது.
அந்த உண்மையான பிள்ளையாக நீதான் இருக்கின்றாய்.
முன் செய்த பாவ புண்ணிய பலன்களை நாம் இன்று அனுபவிக்கின்றோம்.
நீதான் வெல்லப் போகிறாய் என்பதை உணராமல் அவர்கள் உன்னிடம் மோதல் போக்கை கடைபிடிக்கின்றார்கள்.
கலங்கக்கூடாது. நான் இருக்கிறேன் என்று உன் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும்.
ஆனால் நான் உன் பக்கம்தான் இருக்கின்றேன்.
என் மீதும் நீ நம்பிக்கை வைக்க வேண்டும். உன்னோடு எங்குமே எப்போதுமே நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை நீ வைக்க வேண்டும்.
பொறுமையை தொடர்ந்து நீ செய்து வா. பொறுமையை தொடர்ந்தால் உனக்கான பரிசு சீக்கிரம் கிடைக்கும்.
நீ சொல்லாமலேயே உன் பிரச்சனைகளை நான் அறிவேன்.
உன் கையில் வந்து சேரும். என் பிள்ளையான நீ நிச்சயம் நன்றாக இருப்பாய்.
எந்த ஒரு மனதில் அன்பும் அக்கறையும் நிறைந்திருக்கிறதோ அந்த மனம் பிறர் துன்பம் உணரும் தெய்வீகமாகும் என்பதை நீ உணர்ந்து கொள்.
என் பிள்ளையாக நீ தொடர்வாய். நல்ல குணங்களை இனியும் தொடர்ந்து செய்து கொண்டே இரு.
நாம் செய்யும் காரியங்களின் பனையே நாம் திரும்ப அடைகின்றோம்.
உனக்கு நிலையான வருமானத்திற்கு நான் ஏற்பாடு செய்து தருகிறேன்.
நல்லதும் கெட்டதும் நாம் செயல்கள் மூலமே நமக்கு திரும்ப கிடைக்கின்றது.
கைமேல் பலன் கிடைக்கும். கைமேல் பணம் கிடைக்கும். நீ நன்றாக இருப்பாய், சந்தோஷமாக இருப்பாய்.
நீ இன்று ஒரு நல்லது செய்தால் அது பல மடங்காக நல்லது உனக்கு கிடைக்கும் எதிர்காலத்தில்.
என்னுடைய துன்பங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்காதா என்று ஏங்கி தவித்த உனக்கு ஒரு நிரந்தர தீர்வை தரப்போகிறேன்.
நீ இன்று ஒரு துன்பம் சிறிதளவு செய்தால் அது பல மடங்காக பல துன்பமாக உனக்கு பெருகி வரும்.
கேள். மகிழ்ச்சி என்பது வேறு எங்கும் நீ தேடி பெற முடியாதது.
அதனால் இன்றே நீ நல்லது செய்ய முற்படு.
அது முழுமையாக அடையக்கூடியதல்ல.
முன் செய்த பாவ புண்ணிய பலன்களை நாம் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம்.
அது உனக்குள்ளேயே ஊற்றெடுத்து நீங்கள் அந்த இயல்பிலேயே இருக்க வேண்டியது மிகவுமே அவசியம்.
கர்மா என்ற மூலம் கலங்காதே. நான் இருக்கிறேனே உன்னோடு, எங்குமே எப்போதுமே.
மகிழ்வு என்பது உங்களின் ஏற்றுக்கொள்ளுதலை பொறுத்துதான் ஒவ்வொன்றும் அமைகிறது.
உன் வாழ்க்கையில் நீ எங்கும் எதையும் தேடிச் செல்ல வேண்டாம்.
பிறர் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று பார்த்தவுடன் தீர்மானித்து விடாதீர்கள்.
உனக்கான அனைத்தும் நிறைந்த விஷயங்களாய் நான் உன்னுடன் இருக்கின்றேன். மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும் போது என் குழந்தை என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து நான் ஆனந்தப்படுகிறேன்.
உங்களால் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு சோகங்கள் பிறர் வாழ்விலும் உண்டு. ஆனால் அதனை ஏற்றுக்கொண்டு சமநிலையில் வாழ்வதில்தான் இருக்கிறது உங்கள் வாழ்க்கையின் யதார்த்தமான சூழல்.
நீ என்னை அப்பாவாக பார்ப்பதால் தானே என் மீது முழு உரிமை வைத்திருக்கிறாய்.
நீங்கள்தான் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் ஒரு மகிழ்ச்சிகரமான சூழலை.
என் குழந்தைக்கு என்ன தேவை என்பதை நான் பார்த்து பார்த்து அள்ளி அள்ளி கொடுத்து வாழ வைக்கப் போகிறேன்.
அதற்கான சாவி உங்களிடம் மட்டும்தான் இருக்கின்றது.
அப்பா, எனக்கு பிறர் உலகப் பொருட்கள் மீது எல்லாம் எனக்கு கவனம் வேண்டாம்.
எல்லோரையும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள நினைப்பவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பதில்லை.
நான் உங்களையே எண்ணி வாழ வேண்டும் என்று நினைக்கும் என் பிள்ளையை என் உயிராய் நான் தாங்குவேன்.
மற்றவர்களை மகிழ்வித்து மகிழ் என்பதே இங்கு பொய்யாய் போய்க் கொண்டிருக்கின்றது.
உன்னை உனக்கான நிழலில் நான் வாழ வைப்பேன்.
உன்னுடைய உழைப்பும் சொற்களும் உனக்கும் பிறருக்கும் பயனுள்ளதாக இருந்தால் மகிழ்ச்சியானது தானாக வரும்.
உனக்கான சாம்ராஜ்யத்தை நான் உருவாக்கி காமிக்கின்றேன். அனைத்தும் உன் வாழ்வில் வெகு விரைவில் நடக்கப் போகிறது. நீ கேட்டது உனக்கு கிடைக்கப் போகிறது.
மகிழ்ச்சி வெளியில் இருப்பதாக மனிதன் தவறாக எண்ணிக்கொண்டிருக்கின்றான்.
உன்னுடைய வளர்ச்சி என்பது வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகிறது.
அது அவன் மனதில்தான் இருக்கின்றது. நேற்று நடந்தவற்றை உங்களால் மாற்ற முடியாது.
உன் சிரிப்பில்தான் என்னுடைய சந்தோஷம் இருக்கின்றது.
நாளை நடப்பதை தடுக்கவும் முடியாது.
உனக்கான வானமாய் நான் பொழுதில் இந்த கணத்தில் மகிழ்ச்சியாக வாழுங்கள்.
இன்று இடத்திலும் உன் வாழ்க்கையிலும் நான் எங்குமே உன்னை சூழ்ந்து இருப்பேன்.
அதுதான் எல்லா துன்பங்களுக்கும் ஒரே தீர்வு.
உன்னை உன் வாழ்வில் ஜொலிக்க வைப்பேன்.
உன்னை யாரும் புகழும் போது மகிழ்ச்சி அடையாதே.
நீங்கள்தான் என் உயிர். உன் அன்பில்தான் என்னுடைய நிம்மதி இருக்கின்றது.
அதை போல உன்னை இகழும் போதும் நீ கவலைப்படாதே.
உன்னை என் உயிராய் நான் காத்து கொண்டிருக்கிறேன். இனி எல்லாமுமாக உனக்கு நான் எப்பொழுதுமே இருப்பேன்.
புகழையும் இகழையும் சமமாக கருதுபவரே மன அமைதியுடன் வாழ முடியும்.
நீ எல்லா வளமும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழப்போவதை நான் கண்குளிர பார்க்கப் போகிறேன்.
நமக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி என்பது இடங்களை பொறுத்து அமைவதில்லை, நம்மோடு பயணிக்கும் மனிதர்களை பொறுத்துதான் அமைகின்றது.
உனக்காக உன்னுடைய எல்லாம் வல்ல இறைவன் நான் இருக்கிறேன்.
மண் குடிசையில் வாழ்ந்தாலும் மனதிற்கு மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும்.
என் துணை என்றும் எப்போதும் எங்குமே உனக்கு என்று நீ சந்தோஷமாகவே வாழ்வாய்.
மனதிற்கு பிடித்தவருடன் வாழ்ந்தால். உன் மகிழ்ச்சியை அடுத்தவர்களிடம் நீ தேடாதே, அது உனக்கு தனிமையை மட்டுமே தரும்.
Murga போற்றி. Om Saravana bhavan. என் அன்பு குழந்தையே, கவலைப்படாம இரு.
உன் மகிழ்ச்சியை உனக்குள்ளே தேடு, மகிழ்ச்சியாயிரு.
அந்த நான் இந்த நாள் தான். கவலை கொள்ளாமல் காலங்களை கடந்து சென்று கொண்டே இரு.
எதிர்பார்த்த போது கிடைக்காத எதுவும் அதன் பிறகு எத்தனை முறை கிடைத்தாலும் அது மகிழ்ச்சியை கொடுக்காது.
யார் சொல்வதையும் காதில் வாங்கி கொள்ளாதே. உன்னுடைய அப்பன் என் மீது உனக்கு நம்பிக்கை உள்ளதல்லவா?
மகிழ்ச்சி இருக்கும் இடத்தில் வாழ நினைப்பதை விட நீ இருக்கும் இடத்தை மகிழ்ச்சியாக உண்டாக்கு.
பேசுபவர்கள் பேசிக்கொண்டு போகட்டும்.
மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நீ செய்.
நான் இருக்கும் வரை உனக்கு எந்த கெடுதலும் நெருங்காது.
உன் வாழ்க்கையில் நிறைவு கிடைக்கும்.
நான் என்ற அகம்பாவம் உள்ளவர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
உண்மையான மகிழ்ச்சி என்பது நம்முடைய மகிழ்ச்சி, யாரையும் கவலையடைய செய்யாது இருப்பதாகும்.
உன்னுடைய இன்பத்திலும் துன்பத்திலும் அவங்க பங்கு கொள்ளவே மாட்டாங்க. ஏன் காதில் கூட வாங்கி கொள்ள மாட்டார்கள்.
என்னை சுற்றி 1000 உறவுகள் இருப்பதை விட என்னையும் என் உணர்வுகளையும் மதிக்கின்ற ஒரே ஒரு உறவு இருந்தாலே போதும், நான் மகிழ்ச்சியாக வாழ்வேன்.
ஆனால் நீ அழைத்த அடுத்த நொடி, அது இன்பமாக இருக்கட்டும் துன்பமாக இருக்கட்டும், எது ஆனாலும் சரி, நான் உன் அருகிலேயே இருப்பேன்.
மகிழ்ச்சியில் கை கொடுக்க மறந்தாலும் சோகத்தில் கண் துடைக்க வரும் கரங்கள்தான் உண்மையான உறவுகள்.
கலங்காதே. நீ என்னுடைய குழந்தை. எத்தனையோ கடினமான பாதைகளை நீ கடந்து வந்திருக்கின்றாய்.
உயிர் இருக்கும் வரை மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதை விட நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதுதான் முக்கியம்.
இப்போதாவது நமக்கு விடிவு கிடைக்காதா என்று காத்திருக்கின்றாய்.
உன் பிரிவால் நீ அதிகம் நேசித்த ஒருவரின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைக்குமானால் அவரை விட்டு பிரிந்து செல்வதில் தவறே கிடையாது.
வருடங்கள் பல ஓடி போயின. உன் பிரார்த்தனைகள் நலமாயின. உன்னுடைய தவத்திற்கான நல்ல பலனை நான் தர வந்திருக்கின்றேன்.
நெருப்பை துன்பத்திடம் காட்டு, மகிழ்ச்சி வரும்.
நீ ஆசைப்பட்டு கேட்டதை உனக்கு தரப்போகின்றேன்.
வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்கள் எல்லாம் நம் புத்திக்கும் யுகத்திற்கும் அப்பாற்பட்டது.
உன்னுடைய வீட்டில் சுப நிகழ்வுகள் எல்லாம் நடக்கப் போகின்றது.
அவைகள் எல்லாம் அளவிட முடியாத நுட்பங்கள் வாய்ந்தது.
உன் குடும்பத்திற்கு மகிழ்ச்சியான நிகழ்வாக அது நிச்சயம் இருக்கும்.
ஆராய்ந்து பார், அதன் அர்த்தம் உனக்கு விளங்கும்.
மகிழ்ச்சியாக இரு.
வாழ்க்கையில் உள்ள எண்ணங்களும் நினைப்புகளும் தராசு போல நடுநிலையாய் இருக்க வேண்டும்.
மகிழ்ச்சியான வரம் தரும்போது மகிழ்ச்சியோடு அதை பெற்று கவலையின்றி நீ வாழ வேண்டும் அல்லவா?
கஷ்டத்திலும் வெற்றியிலும் தன்னிலை மாறாத உறுதியுடன் இருக்க வேண்டும்.
கவலையோடு அதனை பெற முயன்றால் அதன் சக்தி மிகவுமே குறைந்துவிடும். அதனால் உன்னுடைய மனதை தெளிவாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, நிம்மதியாக வைத்துக்கொண்டு நான் தரும் வரத்தை நீ பெற்றுக்கொள்.
ஜெயிப்பதற்காகவோ தோற்பதற்காகவோ யாரும் முதலில் இங்கு பிறப்பதில்லையே. நடுவில் வாழும் வாழ்க்கையில்தான் உன்னுடைய வாழ்க்கை எந்த திசையில் போகப் போகிறது என்று தீர்மானிக்கப்படுகிறது.
உன் வாழ்க்கை சந்தோஷமாகவே இருக்கும். உன் கடினமான பாதைகளை நீ எல்லாம் அலசி ஆராய வேண்டாம்.
உன்னுடைய வாழ்க்கையானது நிச்சயம் சிகரமாய் உயர்ந்து எழுந்து நின்று நீ வெல்லப் போகின்றாய் என்பது என்னுடைய சத்திய வாக்கு.
அது போனது போன வாழ்க்கை. இனி வரப்போவது உனக்கு நல்லதாக இருக்கும். இன்னும் ஒரு மணி நேரம்தான்.
நீ ஏன் இருந்தும் இப்படி பயந்து கொண்டே இருக்கின்றாய்?
இன்னும் ஒரு மணி நேரத்தில் நீ சற்றும் எதிர்பார்க்காத ஒரு அதிசயம் காத்திருக்கின்றது.
உனக்குள்ளே நான் இருக்கின்றேனே, உன்னை சுற்றி எப்போதும் பாதுகாப்பாக நான் வந்து கொண்டிருக்கின்றேனே.
அது பல மடங்கு மகிழ்ச்சியை உனக்கு அள்ளி கொண்டு வரப்போகிறது.
உன்னால் என்னை விட்டு எங்கேயும் அசையக்கூட முடியாதல்லவா?
நிச்சயம் உன் வாழ்க்கை மேன்மை பெறுவதற்கு அது உனக்கு உதவியாக இருக்கும்.
நீ என் உயிரில் உருவான என்னுடைய கரு குழந்தை நீ.
யார் பேசினாலும், யார் உன்னை துன்புறுத்தினாலும், யார் உன்னை விட்டு விலகினாலும் எதை கண்டும் நீ அஞ்சக்கூடாது.
உனக்கும் எனக்கும் எந்த ஒரு பிரிவுமே கிடையாது. அந்த வார்த்தைக்கு கூட இடமே கிடையாது. நம்முடைய பந்தமானது ஜென்மம் ஜென்மமாக தொடர்ந்து கொண்டிருக்கும் பந்தம்.
ஏனென்றால் உன்னோடு நான் இருக்கின்றேன். உனக்கு பக்கபலமாக, உற்ற துணையாக, நல்ல தோழனாக நான் இருக்கின்றேன்.
அது உனக்கு தெரியாது. இது எனக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம். வாழ்க்கையில் பள்ளம் மேடு பாரமாய் இருப்பது இயல்புதான்.
நான் தருவதை நீ பெறுவதற்கு ஒரு கட்டளை இருக்கிறது.
ஆனால் நீயோ மனதில் பாரத்தை வைத்து என்ன கேட்பது அறியாது மரத்து போயிருக்கின்றாய்.
என்னவென்றால் அதை நான் கொடுக்கும்போது நீ கவலையோடு அதனை வாங்கக்கூடாது.
மனதில் முழு சக்தியோடு முழு நம்பிக்கையோடு மகிழ்ச்சியாக அதனை வாங்கினால் அது உனக்கு பல மடங்கு நன்மைகளை கொண்டு தரும்.
மரத்து போன நெஞ்சமாய் நிற்கவா உன்னை உன்னுடன் இருந்து அமைதியாக வடிவமைத்துக் கொண்டிருக்கின்றேன். உன் வசம் பரவி நிற்கும் உன் அன்பு அழகிய பண்பு நலன்களையெல்லாம் எப்போதும் நேர்மறையா சிந்திக்க என்றும் என்றென்றும் நான் உன் அப்பா உன்னுடன் தானே இருப்பேன்.
நான் இருக்கின்றேன், எதற்கும் பயப்படாதே, கலங்காதே, அஞ்சாதே. நான் இருக்கின்றேனே, எல்லாவற்றையும் என்னுடைய பொறுப்பாக நான் எடுத்துக்கொண்டு விட்டேன். இனி நல்லது நடக்கும்.
உன்னுடைய அன்பின் ஆழம் எவ்வளவு என்று எனக்கு தெரியும்.
நீ நினைத்தது அப்படியே நடக்கும்.
நீ என் மீது எவ்வளவு முழுமையான பக்தி வைத்திருக்கிறாய் என்பதும் எனக்கு தெரியும்.
நீ விரும்பியது அப்படியே உனக்கு கிடைக்கும். நீ ஆசைப்பட்டது போலவே எல்லாம் மாறும்.
உன்னுடைய பக்தியானது மிகவும் உன்னதமானது, தூய்மையானது.
நீ விரும்பிய வாழ்க்கையே உனக்கு கிடைக்கும்.
அது உன்னை எந்த அளவு சோதித்தாலும் அதிலிருந்து நீ வெளியே வரமாட்டாய்.
உன்னுடைய தற்போதைய நிலை மாறி மிக மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும்.
உன் பலத்தையும் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிந்து வைத்திருக்கின்றேன்.
எதற்கும் கலக்கமடையாதே. உனக்கு நல்லது நடந்தே தீரும்.
உன்னுடைய உயர்வுக்கு இதுவரை தடையாக இருந்தா எல்லாமே நான் நீக்கிவிட்டேன்.
கற்கண்டு போல இனிக்கும் உன்னுடைய வாழ்க்கை.
உன் உயர்வுக்கு தடையாக எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படி நான் உனக்கு பல வழிகளை திறக்கப் போகின்றேன்.
தித்திப்பாகவே மாறும் உன் வாழ்க்கை. சந்தோஷமாகவே எப்பொழுதும் இருக்கும் உன் வாழ்க்கை. நீ நன்றாகவே இருப்பாய்.
பல கதவுகளை திறந்து காமிக்கப் போகின்றேன்.
கவலையே படாதே. இனி நினைத்தது மட்டும்தான் நடக்கும்.
நீ நம்பிக்கையோடு முன்னேறிச் செல். உனக்கு எங்கு செல்ல வேண்டுமோ அங்கு நீ செல்லலாம்.
ஒருவர் நம் மீது கொண்ட பொறாமையால் மனதை காயப்படுத்தி சில சொற்களை கூறினாலும், நாம் தவறே செய்யாமல் நம் மீது பழிச்சொல் கூறினாலும் அவர்களை நீ கோபிக்க வேண்டாம்.
நீ எதற்கும் கலங்காதே. இந்த அப்பா உன்னோடு இருக்கின்றேன். எப்போதும் உன் பக்கத்திலேயே இருப்பேன். புதிய கதவுகள் திறக்க தயாராக உள்ளன.
புரிகிறதா? அவர்கள் மீது துவேஷமும் வேண்டாம்.
புதிய தொடக்கங்களில் நுழைய நீதான் உன்னை தயார் செய்து கொள்ள வேண்டும்.
நாம் பதிலுக்கு அவர்களை காயப்படுத்தவும் வேண்டாம்.
என் பெயருடன் உங்கள் ஒவ்வொரு நாளையும் நீ தொடங்கு.
நம்மை காயப்படுத்துவதால் அவர்கள் தாமாகவே விரும்பி நம்முடைய கர்மாவை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு செல்கிறார்கள்.
நாள் முடிவில் நன்றியுடன் எனக்கு இரு. நல்லது நடக்கும் உனக்கு.